அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன சொல்லித்தர போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு மந்திரம் ஒன்று சொல்லித்தர போகிறோம். இந்த மந்திரம் மிகவும் அற்புதமானது. இந்த மந்திரம் அனைவருமே சொல்ல வேண்டியது. இந்த மந்திரம் சொல்றதுக்கு எந்த ஜாதி, மதம், மொழி, இனம் எந்த பாகுபாடும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். இப்போ உலகத்துல மந்திரங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா எல்லா மந்திரமுமே எல்லாத்துக்கும் பொருந்தி வராது. அதே நேரத்தில் எல்லோரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மந்திரம் இருக்கு, ஏதோ ஒரு மதத்தை சார்ந்து இருக்கு. அந்த மந்திரத்தை அந்த மதத்தை சேர்ந்தவங்க ஏற்றுக்குவாங்க, அடுத்த மதத்தை சேர்ந்தவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்லித்தரக்கூடிய மந்திரம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. நான் மந்திரத்தை சொல்லிடலாம். இதுவும் எனது நன்மைக்காகவே நடைபெறுகிறது. இதுதான் மந்திரம். நல்லா கேட்டுக்கங்க. இதுவும் எனது நன்மைக்காகவே நடைபெறுகிறது. அது எதா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் இதுதான். இதை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், என்னங்க அப்படி சொல்றீங்க, இப்ப கெடுதலால நமக்கு ஒரு நடக்குதே, அப்ப அதெல்லாம் வந்து நன்மையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுவும் நன்மை தான். உங்களுக்கு பழைய கதை தெரியும், தெனாலிராமன் கதை. தெனாலிராமன் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, எது நடந்தாலும் இதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லுவார். ஒரு தடவை ராஜா வந்து கை வெட்டிக்கும் போது இதுவும் நன்மைக்கேன்னு சொல்றாரு. உடனே ராஜாவுக்கு கோவம் வந்து இவர் தூக்கி ஜெயிலில் போடுங்கன்னு சொல்லிடுறாரு. அப்போ தெனாலிராமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுவும் நன்மைக்கேன்னு ஜெயிலுக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் ராஜா வேட்டைக்கு போகும்போது அங்க இருக்கிற ஆதிவாசிகள் பிடிச்சி அவரை நரபலி கொடுக்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவரோட கையை வெட்டுப்பட்டிருக்கு. அப்போ பின்னமான மனிதனை பலி கொடுக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ தான் அவருக்கு உண்மை புரியுது. புரியுதுங்களா? ஓ, அப்போ வந்து எல்லா விஷயங்களும் நன்மைக்கு தான் நடக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. உடனே போய் நம்ம தலைவர் வர சொல்லிட்டு, சரி அதெல்லாம் சரிதான், நீ ஜெயிலுக்கு போனதை ஏன் நன்மைக்குன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, என் உடம்புல எந்த காயமும் இல்லை, என்னை பார்த்தா முதல்ல வெட்டியிருப்பான், அதனால நான் வந்து இதுவும் நன்மைக்கு தான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லுவாங்க. இந்த கதையில வந்து சிந்திக்கிறதுக்கும் நம்ம சிரிக்கிறதுக்கும் விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நடக்கக்கூடிய துன்பம் கூட அது நம்ம நன்மைக்கு தான் வருது. இதை நீங்க உணர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க, உங்களுடைய துன்பம் என்னன்னு பாருங்க. அந்த துன்பம் எதனால வந்தது, இந்த துன்பம் இருந்ததுனால உங்களுக்கு என்ன நல்லது நடந்தது, துன்பம் இல்லாதப்போ உங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில நாம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எதா வேணா இருக்கட்டும், நன்மையா இருக்கட்டும், தீமையா இருக்கட்டும், அது எந்த விஷயமா இருந்தாலும் அந்த நேரத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். இதுவும் எனது நன்மைக்காகவே நடைபெறுகிறது அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம். இதை நீங்க எப்ப வேணாலும் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை மாறுறதை நம்மளே உணர முடியும். சரிங்களா? சரி, நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொளியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.